Good morning students. இன்னைக்கு நம்ம ஏழாம் வகுப்புடைய இயல் மூன்றோட செய்யுள் பார்க்க போகிறோம்ப்பா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் செய்யுள் ஒரு வேண்டுகோள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? என்ன வேண்டுகோள் அதான் இன்னைக்கு நம்ம செய்யுளில் பார்க்க போகிறோம். சரியா? இதனோட ஆசிரியர் யார் அந்த மாதிரி எதுவுமே நமக்கு வந்துட்டு இங்கே கீழே கொடுக்கல. ஆனால் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நூல்வெளியில் கொடுத்துருக்காங்க. தேனரசன் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர். இவர் வானம்பாடி இவர் வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகள் எழுதியுள்ளார். இவரது கவிதைகளில் சமுதாய சிக்கல்கள் எள்ளல் சுவையோடு வெளிப்படும். மண் வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகிய கவிதை நூல்களை எழுதியுள்ளார். சரியா? ஸோ தேனரசன் ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. அதாவது கலைகள் படைக்கக்கூடிய கலைஞர்களிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். பாடப்பகுதியில் கவிதை பெய்து பழகிய மேகம் என்னும் நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. ஓகே, இப்ப நம்ம நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்றத பார்க்கலாம். கலைகள் மனிதர்களில் மனிதர்களின் வாழ்வோடு இணைந்தே வளர்ந்திருக்கின்றன. கண்டிப்பா. சரியா? ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். ஒரு கலைஞன் தான் படைக்கும் ஒவ்வொன்றையும் அழகியலோடு படைப்பான். கலைப்படைப்பு அழகியலை மட்டும் வெளிப்படுத்தினால் போதாது. அழகியலை மட்டும் வெளிப்படுத்தினால் போதாது, அது மானுடத்தை பேச வேண்டும். இதனை கலைஞர்களிடம் ஒரு வேண்டுகோளா வைக்கிறார் இப்பாடலின் ஆசிரியர். அது யாரு? தேனரசன். சரியா? இப்ப நம்ம உள்ள போகலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். கலை உலக பிரம்மா பிரம்மாக்களே, கலை உலக பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே. இது ஒரு மானுடத்தின் வேண்டுகோள். இது அதாவது இந்த உலகில வந்து இந்த கலை உலகத்துல படைக்கக்கூடிய படைப்பாளர்களே, இந்த மண்ணுக்கு மண்ணின் வனப்பு, வனப்பு அப்படின்னா அழகுடா, வனப்பு அப்படின்னா அழகு. இந்த மண்ணிற்கு அழகு, வனப்புக்கு புதிய அழகுகள், அழகுக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே. ஒரு மானுடத்தின் வேண்டுகோள், ஒரு மனிதனின் வேண்டுகோள். அதை இப்ப பார்க்க போறோம். நீங்கள் சிற்பிகளாக பாறை உடைப்பவனின் சிலை வடித்தால், நீங்க ஒரு சிற்பியா இருந்து ஒரு பாடை ஒரு பாறையை வந்து நீங்க உடைத்து சிலையா வடிக்கிறவங்களா இருந்தா அந்த சிலையில மனிதனுடைய வியர்வை நெடி, நெடினா அந்த நாற்றம், வியர்வை நாற்றம் வீசணும், அதுதான் உண்மையான படைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அடுத்தது வயல்வெளி உழவனின் உருவ வார்ப்பெனில் ஈரமண் வாசம் இருக்க வேண்டும் அதில். அப்ப ஒரு வயல்வெளி உழவன் உழுகுற மாதிரி இருந்தா, சரியா, ஒரு உழவன் வந்து அந்த இதை வந்து ஊர், அதாவது உருவ வார்ப்பாகனா உழுகுற மாதிரி இருக்கிற ஒரு வடிவத்தை சிலையை வடிக்கிறோம் அப்படின்னா ஈரமண் வாசம், அதுல வந்து மண்ணோட மண் வாசம் வீசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? அடுத்தது ஓவியர்களாக தாய்மையின் பூரிப்பை சித்திரமாக்கினால், நீங்க ஒரு ஓவியனா இருந்து ஒரு தாயோட பூரிப்பை, பூரிப்பைனா மகிழ்ச்சியை சித்திரமாக்கினால், உருவமா நீங்க ஓவியமா வரைஞ்சீங்கன்னா அவள் முகப்பொலிவில் அந்த உருவத்தில் அவளுடைய முகத்தில் வழிந்தெடு வழித்தெடுக்குமாறு இருக்கட்டும். எது? கரிசன பாச உணர்வுகள், அன்பும் பாசமும் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது பாருங்க, ஒரு சின்ன மழலை சித்திரமா பால்மணம் கமல வேண்டும் அதன் பளிங்கு மேனியில். ஒரு குழந்தைய நீங்க சித்திரத்தை சித்திரமா தீட்டினீங்க அப்படின்னா அதுல அந்த குழந்தையோட பால் மணம் கமல, கமலன வீச வேண்டும், மணக்க வேண்டும். அடுத்தது ஆல்ப்ஸ் மலை சிகரங்களா, அட்லாண்டிக் சமுத்திர அலைகளா, அமேசான் காடுகளா, பனிப்படர் பள்ளத்தாக்குகளா, தொங்கும் அதிசய தோட்டங்களா, இயற்கையின் பிரமிப்பு எதுவும் கலை வடிவு கொள்ளலாம். இது எல்லாமே வந்துட்டு நீங்க வரையலாம். சரியா? என்னது? ஒரு மலை சிகரம், ஆல்பஸ் மலை சிகரமா, அட்லாண்டிக் பெருங்கடலா, அமேசான் காடுகளா, பனிப்படர் பள்ளத்தாக்கா, தொங்கு தோட்டங்களா, இது எல்லாமே இயற்கையின் அந்த விந்தை தான். சரியா? இயற்கையோட பிரமிப்பு அப்படின்னா விந்தை. இதை வந்து நீங்க கலை வடிவம் பெறலாம். எல்லாத்தையும் நீங்க வந்து வடிச்சிடலாம். ஏதாயினும் இதை நினைவில் கொள்ளுங்கள். எதை? மானுட அடையாளம் ஒன்று இருக்க வேண்டும். அதுல மானுடனுடைய அடையாளம், மனுஷனுடைய ஒரு பண்பு அதுல கண்டிப்பா இருக்க வேண்டும். கட்டாயம் மனிதன் இல்லாத இணையாத எந்த வனப்பும் வனப்பில்லை. அதாவது மனிதன் மானிடன் இல்லாத எந்த ஒரு அழகும் அழகா கருத முடியாது. அவன் கலவாத எதிலும் ஜீவ உயிர்ப்பில்லை. அப்படி மனிதன் தழுக்க தழு அதாவது மனிதனுடைய பண்பு கலக்காத எந்த ஒரு படைப்பும் ஜீவன் இல்லை அப்படின்னா உயிர்ப்பு இல்லாமல் போயிடும். அதை பார்த்தா ஒரு ரசனையே இருக்காது, அந்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆசிரியர். சரியாமா? அதாவது ஒரு கவிஞன்ட்ட என்னென்ன வேண்டுகோள், ஒரு சிலையை வடிச்சா அதுல வந்து மனிதனுடைய வியர்வை நாற்றம் இருக்கணும். ஒரு உழவனை வரைங்கிறீங்களா, அதுல ஒரு மண் வாசனை இருக்கணும், பார்க்கும்போதேவோ அந்த உணர்வு வரணும். தாயை வரைஞ்சு அவளோட அன்பும் பாசமும் அந்த முகத்திலேயே தெரியணும். குழந்தைய வரை வரையும் போது அந்த குழந்தையோட பால் மணம் சொல்லுவோம்ல, அந்த வா மனமானது இருக்கணும். அடுத்து எவ்வளவோ அதிசயங்களான மலையோ பள்ளத்தாக்கோ இவ்வளவு நீங்க வரைஞ்சாலும் அதெல்லாம் போற்றத்தக்கதா இயற்கையோட கலை வடிவை நீங்க கொண்டு வந்தாலும் அதுல மானிடம் அப்படின்ற ஒரு அந்த அடையாளம், அந்த மானிட மனிதனுடைய ஒரு பண்பு கண்டிப்பா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது படைப்பே இல்லை, அதுக்கு அழகு இல்லை. மானிடன் இல்லாத பண்பு இல்லாத எந்த ஒரு படைப்பும் ஜீவன் இல்லாமல் உயிர்ப்பில்லாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்ப புக் பேக் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். மயிலும் மானும் வனத்திற்கு டேஸ் தருகின்றன, வனப்பு அழகு தருகின்றன. மிளகாய் வெற்றலின் நெடி தும்மலை வர, நெடினா நாற்றம், மிளகாய் நாற்றத்தை பார்த்தீங்கன்னா நமக்கு தும்மல் வரும். நாற்றம் அப்படின்னா நறுமணம் அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்து அன்னை தான் பெற்ற மழலையின் சிரிப்பில் மகிழ்ச்சி அடைகிறார். மழலை. வனப்பிள்ளை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வனப்பு கூட்டல் இல்லை. அடுத்து வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். மீதி இருக்கக்கூடிய ஓரெழுத்து ஓசையில முடியும் இயைபு சொற்களை பாடலிருந்து எடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து குருவினா சிறுவினா. மிஸ் உங்களுக்கு ஃபோட்டோஸ் தான் அனுப்பிச்சு விட்றேன். ஒன் மார்க்குமே உங்களுக்கு நான் கிளியராக இங்கே இருக்குது, நான் டிக் பண்ணியிருக்கேன். பட் உங்களுக்கு வந்துட்டு அது கிளியராக இங்கே தெரியல. சரியா? ஸோ அதனால் நான் உங்களுக்கு வந்துட்டு ஃபோட்டோஸாக அனுப்பிச்சு விட்றேன். ஓகேவாமா? ஓகே, then next போகலாமா? ஏற்கனவே நம்ம நேற்று வகுப்பில் இதை பார்த்துட்டோம். கீரை பாத்தியும் குதிரையும் இரட்டுற மொழிதல். சரியா? இது ஒரு இரட்டுற மொழிதல் செய்தல். இரட்டுற மொழிதல் அப்படின்னா ரெண்டு பொருள் தரக்கூடிய ஒரு பாடல். இதை வந்து தமிழ்ல சிலேடைன்னு சொல்லுவாங்க. சரியா? தமிழ்ல சிலேடை. அடுத்து இதுல நுழையும் முன்னாடி நம்ம ஒரு நூல்வெளி அதுக்குள்ள நம்ம போயிட்டு வந்துடலாம். சரியா? அதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதனோட ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா காளமேக புலவர். சரியா? இவருடைய இயற்பெயர் வந்து வரதன். சரியாம்மா? இவருடைய இயற்பெயர் வரதன். அதாவது மேகமலை பொழி, அதாவது மேகம் எப்படி மழையை பொழியுதோ அது போல கவிதைகளை விரைந்து பாடியக்கூடியவர் தான் இவர் காளமேகர். அதனாலதான் இவர் காளமேக புலவர்னு சொல்றாங்க. திருவானைக்கா உலா, சரஸ்வதி அந்த சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல், இந்த மாதிரி இவருடைய நூல்கள் நிறைய உள்ளன. சரியா? இப்ப இவர் இயற்ற பாடலை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழில் சொல் நயமும் பொருள் நயமும் மிகுந்த பல வகையான பாடல்கள் எழுதப்பட்டுள்ளன. சொல் நயம் இருக்கும், பொருள் நயம் இருக்கும். சில கவிதைகளை படிக்கும் போதே, செய்யுளை படிக்கும் போதே அந்த வார்த்தைகள் ஈர்க்கும். சில இதில் என்ன பண்ணுவோம், அந்த மீனிங் வந்து நம்மளை அட்ராக்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி பல வகை இருக்குது. ஒரே பாடலில் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படும் இரட்டுற மொழிதலும் அவற்றுள் ஒன்று. அதை இப்படி ஒரே பாடல்ல ரெண்டு பொருள் வருது, அதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதை வந்து ஸ்லேடேன்னு சொல்லுவாங்க. அவ்வகையில் அமைந்த சுவையான பாடல் ஒன்றை அறிவோம். கட்டி அடிக்கையால் கால்மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்ட போய் மாற திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரி யாவுமே. ஆசிரியர் காளமேக புலவர். இதான் உங்களுக்கு பாடல். பாடலுடைய பொருள்ல பார்த்தீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு சொற்பொருள் கொடுத்துருக்குறாங்க. வன்கீரைனா வளமான கீரை, பரினா குதிரை, கால்னா ஒன்று. இந்த பாடல்ல வாய்க்கால கால் மாறி பாய்கையால் ஒன்று. வாய்க்காலில் நம்ம பாத்தி கட்டிருப்போம்ல, இப்போ ஒரு லைன்லேயே போய் தண்ணி போயிடுச்சு அப்படின்னா அடுத்த லைனுக்கு போகும். அதே மாதிரி குதிரை என்ன பண்ணும், கால் மாறி மாறி ஓடும். இதான் ரெண்டு பொருள் கொடுத்துருக்காங்க. முட்டை போய் அப்படின்னா முழுவதும் சென்று, அடுத்து மறித்தல் தடுத்தல்னு அர்த்தம். சரி, அடுத்து எல்லாம் நம்ம பாடலுக்குள்ள போக போக புரியும். இப்ப பாடல் கட்டி அடிக்கையால். இப்ப என்ன பண்ணுவோம், மண் கட்டி இருக்கும் நிலத்துல, அதை என்ன பண்ணுவாங்க, அடிப்பாங்க, அடிச்சு தூளாக்குவாங்க. அதுக்கப்புறம் இல்லது கலப்பையை கொண்டு போய் அதை என்ன பண்ணுவாங்க, உழுவாங்க. இந்த கட்டிகளை அடிச்சுதான் என்ன பண்றாங்க, மணலை வந்து பதப்படுத்துறாங்க அந்த மண்ணை. கால் மாறி அதே மாதிரி என்னன்னா கட்டி அடிக்கையில இன்னொரு மீனிங் என்னன்னா குதிரையை வண்டியில பூட்டுறது. குதிரைய வண்டியில கட்டி அதை வந்து வேகமா போன்னு சொல்லி அதை அடிச்சு இது பண்றது. அடுத்து கால் மாறி பாய்கையால். இப்ப என்ன பண்ணாங்கன்னா வரப்புல தண்ணி போகுமா, அந்த தண்ணி என்ன பண்ணிரும், இப்போ ஒரு வரப்பு போயிடுச்சுன்னா அடுத்த லைனை பாருங்க, முட்டை போய் அல்லது வெட்டி மறிக்கின்ற. முட்டை போயினா முழுவதும் போயிடும், அந்த வாய்க்கால் முழுவதும் போயிட்டு வெட்டி மறிக்கின்ற, அங்கே ஒரு தடுப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை தடுத்து முட்டை போய் முட்டி என்ன பண்ணுன்னா முழுவதும் போய் அடுத்த வாய்க்காலில் கால் மாறி அடுத்த வாய்க்காலுக்கு மாறி வரும். அது போல இந்த குதிரையானது என்ன பண்ணுமா, மாறி எதிரிகளை தாக்க போகுமா. வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் போய் அந்த பகைவர்களை எதிர்த்து முட்டை போய் முழுவதும் அவங்க எல்லாத்தையும் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் மாற திரும்புகையால் அது என்ன பண்ணுமா, திரும்பி வரும். அது போல இந்த நீரும் வரப்பு வரைக்கும் போய் போற வரைக்கும் போய் திரும்பி மறுபடியும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வன்கீரை பாத்தியுடன். அப்ப என்ன ஆயிரும் அப்படின்னா கீரை வந்து அந்த பாத்திகளுக்கெல்லாம் எப்படி நீரை வந்து பரப்புது அது போல ஏற பரியாகுமே, குதிரையும் அதற்கு ஒன்றாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதாமா? கட்டி அடிக்கையால் நல்லா மண்ணை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கட்டி இல்லாம நல்லா உழுவாங்க. அது போல குதிரைய கட்டி வண்டியில கட்டி பயணம் செய்வாங்க. கால் மாறி பாய்கையில் அது தன்னோட காலை மாத்தி மாத்தி விரைவாக செல்லும். அது போல நீரும் என்ன பண்ணும், ஒவ்வொரு வாய்க்காலா மாறி மாறி போகும். வெட்டி மறிக்கின்ற அப்ப என்ன பண்ணுவாங்க, அதை மறிச்சு ஒரு வரப்பு மாதிரி போட்டு தடுப்பாங்க. வெட்டி மறிக்கின்ற அப்படின்னா தடுத்து மேன்மையால் அந்த தண்ணி என்ன பண்ணும், மறுபடியும் முட்டை போய் மறுபடியும் முட்டி மாற திரும்புகையில் திரும்பி அடுத்த வரப்புக்கு வரும். அது போல போய் எதிரியை வென்று முழுவதும் ஒழித்து திரும்பி வரும். வன்கீரை பாத்தியுடன் ஏறப்பறி, இந்த பாத்தியையும் கீரைக்கு அந்த பாத்தி கட்டுற இந்த நிலைமையும் ஏற பரி, பரினா குதிரை, குதிரையை செய்யக்கூடிய செயலும் ஒன்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா? இதான் இரண்டு பொருள் தரக்கூடிய ஒரு பாடல். ஓகேம்மா, இதுல உங்களுக்கு மனப்பாட செய்யுள் ஆல்ரெடி நம்ம ஆன்லைன்லேயே பார்த்துட்டோம். கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்ட போய் மாற திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. கால மேக புலவர் ஆசிரியர். சரியா? இப்ப இதனுடைய புக் பேக் அது மனப்பாட செய்யுமா, நீங்க என்ன பண்ணணும், நோட்ல செய்யுளோட தலைப்பை போட்டு இந்த பாடலை எழுதிட்டு தான் நீங்க கொஸ்டின் ஆன்சருக்கு போகணும். ஏற பரியாகுமே, இதுல பரின்றது குதிரை, பரின்றது குதிரை. பொருந்தாத ஓசையை எடுத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. பாய்கையால் மேன்மையால் அடிக்கையால் ஆள் முடியுது. திரும்புகையில், அப்ப இதுதான். வன்கீரை வளமான கீரை, அப்ப வளம் கூட்டல் கீரை. கட்டி அடித்தல், கட்டி கூட்டல் அடித்தல், கட்டி அடித்தல். மீதி இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் மிஸ் உங்களுக்கு வந்துட்டு ஃபோட்டோஸை அனுப்பிச்சுட்றேன். ஓகேவா? ஸோ நீங்கள் மனப்பாட செயல் நல்லா படிச்சுக்கணும். Okay, thank you student.